அஸ்ஸலாமு அலைக்கும். மத்திய அரசுடன் பேச்சுவார்த்தை தோல்வி, மருத்துவர்கள் போராட்டம் தொடரும். மேற்கு வங்கத்தில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட சம்பவத்தை கண்டித்து நாடு முழுவதும் உள்ள மருத்துவமனைகளில் குறிப்பிட்ட மருத்துவமனைகளை திங்கட்கிழமை நிறுத்துவதற்கு இந்திய உறைவிட மருத்துவர்கள் சங்க சம்மேளனம் அழைப்பு விடுத்து இன்று ஆகஸ்ட் 12ஆம் தேதி போராட்டம் நடத்தியது. இந்த விவகாரம் தொடர்பாக இன்று ஆகஸ்ட் 12ஆம் தேதி மாலை இந்திய உறைவிட மருத்துவர்கள் சங்க சம்மேளன மருத்துவர்களுடன் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அப்போது அவரிடம் தங்களது கோரிக்கைகளை மருத்துவர்கள் முன்வைத்துள்ளனர். அதன்பின் செய்தியாளர்களுடன் பேசிய FIRDA தலைவர் அபிரல் மாத்தூர், மத்திய அமைச்சருடனான பேச்சுவார்த்தை சுமார் 2 மணி நேரம் நீடித்தது. அப்போது RG car மருத்துவக் கல்லூரி விசாரணையை மத்திய முகமைகள் மேற்கொள்ளவும், பாதிக்கப்பட்ட உயிரிழந்துள்ள மருத்துவரின் குடும்பத்துக்கு உரிய நிவாரணம் கிடைக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தியுள்ளோம். இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் இருக்க மத்திய சுகாதாரத்துறை பாதுகாப்பு சட்டத்தில் விதிமுறைகள் வகுக்கப்பட வேண்டுமென்பதையும் எடுத்துரைத்தோம். ஓரிரு கோரிக்கைகளை நிறைவேற்ற நடவடிக்கை எடுப்பதாகவும் இன்னும் சில கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியாதெனவும் தெரிவித்துள்ளது மத்திய அரசு. மத்திய அரசு வெறும் வாக்குறுதிகளை அளித்தால் மட்டும் போதாது. இதன் காரணமாக பேச்சுவார்த்தையில் முடிவு எட்டப்படவில்லை. போராட்டம் தொடருகிறது. நாளையும் அத்தியாவசிய அவசர சிகிச்சை பிரிவுகளைத் தவிர பிற மருத்துவ சேவைகளை மருத்துவர்கள் புறக்கணித்து போராட்டத்தை தொடருவோம் என்றார்.